வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mksview. நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இனிமேல் வந்து சமையல் வீடியோஸும் நம்ம போடுற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வீடியோ தான் இந்த வீடியோ. இனிமேல் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு வாரத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோஸும் வரும். ஸோ இது நார்மல் சமையல் வீடியோஸ்லாம் இல்லைங்க, உடம்புக்கு மோஸ்ட்லி வந்து சத்தானதாக நல்லா ஹெல்த்தியான சமையல் குறிப்பு தான் நம்ம இந்த வீடியோஸ்லாம் சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் மற்ற வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் சமையல் வீடியோஸ் போகிறதுனால அடுத்து நம்ம சேனலில் வந்து மற்ற எந்த வீடியோஸும் வராது, சமையல் வீடியோஸ் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. யூஸ்வலாக நம்ம சேனலில் வந்து எந்தெந்த வீடியோஸ்லாம் நம்ம போடுறோமோ அதே மாதிரி அந்த வீடியோஸும் நம்ம சேனல் வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ அடுத்து உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நம்ம இந்த ஆரி மாவு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடைக்கு தேவையான அந்த சாஃப்டான பதம் வந்துருச்சு. மிதமான சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு ரெண்டா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கணும்.
சூப்பராக இருக்கு.
நாம் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பல சமையல் குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஈஸியான ராகி மாவுலேருந்து எப்படி ஒரு snacks செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராகி மாவு லட்டு பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப குறைஞ்ச நேரத்துலேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து snacks ஐட்டமாக கொடுக்குறப்ப நம்ம ஸ்வீட் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாத அவங்க ஸ்கூலில் உடம்பு வந்து டயர்ட் ஆகாத படிக்கிறதுக்கு விளையாடுறதுக்கு ஒரு எனர்ஜி ஃபுட்டாகவும் இருக்கும். வாங்க நம்ம இந்த ஆரி மாவு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டில் நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவு ஆரி மாவு, அதில் ஒரு அரை கப் அளவு வறுத்த வேர்க்கடலை, அரை கப் அளவு பொடித்த வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை தே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நெய் வாசனை பிடிக்கிறவங்க உருண்டை பிடிக்கிறப்ப நெய் சேர்த்துக்கலாம், அல்லது நெய் வேணாம் அப்படின்னா நம்ம நெய் சேர்க்காத கூட விட்டுறலாம். இப்போ வாங்க நம்ம இந்த ஆரி மாவு லட்டு எப்படி செய்கிறதுன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறோங்க. நாம் இப்போ வந்து சுடுதண்ணியை செய்ய போகிறோம். நம்ம சுடுதண்ணிலையும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணியிலையும் செஞ்சுக்கலாம். நம்ம ஏன் சுடுதண்ணியில் செய்கிறோன்னா, சுடுதண்ணியில் செய்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்படி சப்போஸ் சுடுதண்ணி கொதிக்க வைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் பச்சை தண்ணியில் கூட செஞ்சுக்கலாம். சுடுதண்ணி வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்ல. இந்த மாதிரி லேசாக பபிள்ஸ் வர்றப்பயே நம்ம இறக்கி வச்சு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து பிணைய ஆரம்பிச்சுக்கணும்.
தண்ணி வந்து நம்ம ஒரே அளவில் ஒரே டைமில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப இலக்கமாக போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி செய்வோம் இல்லையா, அந்த பதத்தை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். நம்ம இது வந்து அடை சுட்டு தான் நம்ம அதில் லட்டு செய்ய போகிறோம். அடை வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரும். அடைக்கு தேவையான அந்த சாஃப்டான பதம் வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ இதை ரெண்டு உருண்டைங்களாக செஞ்சு ரெண்டு அடையாக நம்ம செஞ்சுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ரெண்டு உருண்டையை எடுத்து அடை செய்யறதுக்கு நம்ம ரெடியாக வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு இப்போ தோசைக்கல்லை பற்ற வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக அதில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம உருண்டை பிடிச்ச இந்த அடை மாவத்தை தண்ணி நனைச்சி தட்டி அடை பதத்துக்கு இலக்கமாக தட்ட போகிறோம். கையில் தண்ணி நனைச்சி இப்போ நம்ம கொஞ்சம் அடை பதத்துக்கு நம்ம நல்லா நாலாபுறமும் சுற்றிலும் தட்டி வைக்க போகிறோம். அனல் வந்து நம்ம இப்போ மீடியமான அளவில் வச்சுக்கலாம். அப்போ தான் ரெண்டு புறமும் அடை நல்லா வெந்து வரும். அனல் இப்போ நம்ம கம்மியாக வச்சுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் சமமாக வேகும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு ரெண்டா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கணும். இதை எடுத்து இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கணும். அதேமாரி நம்ம தண்ணி தொட்டு இன்னொரு அடையும் போட்டு நம்ம எடுத்துக்கணும். இது வெந்துருச்சு. நாம் இதையும் எடுத்து இன்னொரு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த அடையை நாம் ரெண்டு நிமிஷம் ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மூடில் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஜாரில் மாற்றிக்கிட்டோம். இதை இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதே மாதிரி நம்ம இப்போ வேர்க்கடலையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்ச வேர்க்கடலையை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் இப்போ கொதிச்சிட்டு இருக்குது. வெல்லம் கரையிற வரைக்கும் நாம் இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. என்ன பண்ணுறோம்னா அரைச்ச வேர்க்கடலையை போட்டு நம்ம கலந்துக்கிறோம். இப்போ எல்லாம் நம்ம போட்டுக்க கலந்தாச்சு. அடுத்தது நம்ம இந்த வெல்லம் ஆறுறதுக்குள்ளே நம்ம அதில் ஊற்றி கலந்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்களா நம்ம இப்போ நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய் வந்து கம்பல்சரி சேர்த்துக்கணுங்கிறது இல்லை. நம்ம ஸ்மெல் பிடிக்காதவங்க அதை சேர்த்தாத கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிணைஞ்சாச்சு. தேவையான சிறு சிறு உருண்டைகளாக நம்ம இப்போ பிடிச்சி லட்டு ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப்பு மாவுக்கு பன்னெண்டு உருண்டைங்க வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கு தேவையான snacks ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க மட்டும் இல்லாத பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். இதில் வந்து உடலுக்கு தேவையான கால்சியம், அயன் சத்துங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. நாம் இப்போ ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பல சமையல் குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். நம்ம வரப்போகிற அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் உடலுக்கு சத்து தரக்கூடிய ஆரோக்கியமான பல சமையல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க அந்த லட்டை குழந்தைங்ககிட்ட கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நம்ம கேட்கலாம்.
இருங்க.
சரிங்க, இந்தாங்க லட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லணும். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மாமாட்ட சொல்லணும்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ராக்கு.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
இப்போ என்ன சாப்பிட்றீங்க?
அரிய மாவு லட்டு நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஸ்கூலுக்கு இதை எடுத்துகிட்டு போறியா?
ம்.
உனக்கும் வேணுமா? சரி, பாய் சொல்லு.
பாய்.
பா.
இங்கே சொல்லு.
இங்கே அதை பற்றி சொல்லு.
பா.
பாய்.
பாய்.
பா.
பாய்.